மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் உனக்கு தானே.
இறங்குடா.
ஐ, நல்லா இருக்கு.
டேய்
என்னங்க என்னங்க, இதுல செய்யுங்க, இதுல செய்யுங்க, இதுல செய்யுங்க.
அடே இவனை இறக்கி விடுங்கடா.
ஐயோ, இறங்க முடியலையா?
இறங்குடா.
ஏய்
ஏய் இறக்கி விடுங்கடா, வாங்கடா. அண்ணே அண்ணே அண்ணே, அங்கிள் அங்கிள் அங்கிள், தோசை கல்லு மண்டை இறங்கி வா, கீரை முண்டை இறங்குடா, நெஞ்சில குத்துற மாயிர் மனே.
அட இறங்குயா.
ஏம்மா ஏம்மா, ஐயா அடி லகுரு முண்டை
ஐயோ ராதா, என்னடா? ஐயோ
காலை புடுங்கடா.
ஐயோ இருங்க.
ஏ இல்லடி, காலை இழுச்சு வைங்கடா, இழுங்கடா.
என்னடா?
ஐயோ காலை போலடா. என்ன அவன் மசூர் புடிட்டு. ஏய் என்னடா மர அருவ, டேய்
ஐயோ, நடுவுல பெருச்சாளி தெரியுது, நடுவுல பெருச்சாளி தெரியுது.
ஏன்டா இது மர அருவ முழுக்க கொண்டு ஓடி. ஆடா முண்டை பையன் சட்டி ஓடலையாடா. கொஞ்சம்
ஐயோ ஏங்க ஆளு இப்படித்தான் இருக்கிறீங்க, ஆனா இப்படி இருக்கு. ஐயோ நானே பயந்துட்டேன்.
கட்டுன கட்டுன கோட்டை ஒண்ணும் அதை கட்டி காக்க எங்க காவல் இல்ல.
கட்டணம் கட்டணம் கோட்டை ஒண்ணு அதை கட்டி காக்க இங்க காவலுக்கு.
சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா,
சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா,
நீ கொண்ட வாழ்க்கைக்கு வேற என்னம்மா?
என்னம்மா?
சந்தன காட்டுக்கு சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா. சாமி வந்துருச்சு.
சாமி வந்துருச்சு, அருள் வாங்குறவங்க வந்து வாங்கிக்கங்க.
இரு சாமி வந்துருச்சு.
பச்சை பச்சையா சாமி வாக்கு சொல்லும்.
இப்போ சாமி உறுதியா சொல்லலைன்னா உன்னை கண்ட மணிக்க பொழப்பேன். இன்னைக்கு தான் கம்பு கொட்டு முடி எடுத்தியாப்பா. இரு இரு சரியாம கேட்டுவிட்டியாப்பா.
என்னங்க சாமி சாமி, எனக்கு எத்தனை புருஷனு சரியா சொல்லுங்க.
ஏய் ஏ இரு, டைரி எடுத்து பார்த்துட்டு வரேன். இருடி ஏ
சாமி சாமி தள்ளியா, நான் சாமியோட குறி கேட்கிறேன். சாமி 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 சாமி, நீங்க எத்தனை தடவை செய்வீங்க?
சாப்பாடு சாப்பாடு. ஐயோ ஐயோ ஐயோ.
இரு, மாத்திரை ஓட்டு வரட்டும். ஏய் அடியே அடியே குன்னா.
என்னங்க ராதா?
இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன? ஐயோ, மாத்திரையா மறந்துட்டேனே.
என் வாழ்க்கையை நம்பி மோசம் போறதா?
ரெண்டு பேரும் நாடகத்துக்கு வந்தே கேதத்துக்கு வந்தீங்களாடா. புல்லு கட்டும் தூக்கிக்கிட்டும் போற பொம்பள ஒரு ரெண்டு நாளா என்ன நீ எட்டி பார்க்கல. காத்துக்கிட்டு நிக்கிறண்டு புது பட்டியில என்னை கண்டுக்காம போறேனே அந்த வாக்குல போடு. தன்னானே நானே நன்னே தன்னானே தன்னானே நானே நன்னே.
தன்னானே தன்னே தன்னானே நானே தன்னானே தன்னானே நானே தன்னானே தன்னானே நானே தன்னானே.
என்ன தொட்டு தொட்டு பாக்குறீங்க?
அவனும் தொட மாட்டேன், என்னையும் தொட விட மாட்டேன்.
நானும் இப்படி ஏமாந்து போறதான் வேலை.
அவனும் செய்ய மாட்டேன், என்னையும் செய்ய விட மாட்டேன்.
நீங்க
தலைவா தலைக்கிறத தலைவா.
ஏய், நீ எத்தனை நாள் எங்க இருந்துன்னு கேட்க அவன் 4 வார்த்தை பிடிச்சி.
4 பேர் தானா?
உனக்கு 400 பேர் தெரியுமா?
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க.
மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்பா ஓட்டுனாரு.
மருதகுடி கொத்தனாரு மட்ட கம்ப ஓட்டுனாரு.
அதுதான் ஜாமியா ஏற்றும் போது டாடாஜில் கயிறை போடுறான்றேன். சாமியா பூரா குதிச்சு வேகத்தில் விழுகுதாடா.
நீங்க தள்ளுங்க, அவர் என்ன ரசிக்கிறாரு, நீங்க வாசிங்க.
மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்ப ஓட்டுனாரு.
மாடு சூப்பர்யா. புடிகாரன் தயவு செய்து மாட்டை விட்டு இறங்கு. புடிகாரன் சூத்து ஊத்தி முண்டை.
மாடு வெற்றி பெற்றது.
அந்த மாடை கொண்டு போய் சாணி ஓட சொல்றாங்க.
மாடு மயத்தை புடுங்குச்சு.
கிரிச்சா கிச்சுச்சா காச்சா மாச்சா
பாட்டை நான் திம்முளத்தோட இவன் தப்பளத்துல பிடி.
கிருதையா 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 காச்சா.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச சின்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் என்று சொன்னது யாரு? இந்த மருதமணி பேரு. அந்த வானத்தை, அந்த வானத்தை, அந்த வானத்தை.
இந்த பாட்டில் விஜயகாந்த் ஐயா குத்தாட்டம் போட்டாரா? அடியே நீ உள்ள வரும்போது தோசைக்கல்ல உன்னை சுட்டு வைக்க.
ஏற்கனவே பொசுங்கி போய் தான் இருக்கு.
விஜி
அருளண்ணே போகவா?
தம்பி உன்னிகிருஷ்ணன் அமுக்காம இருக்க ஆற
வாடா சோக்கர் வாடா
பத்தியா? எங்க கார்டு எடுக்கிறேன் பாரு, ஒரு ரேஷன் கார்டை காலி பண்ண பார்க்க.
சோக்கர் நினைஞ்சு போயிருக்குமே.
போடுற ஒரு தாய.
உன் பல்லாங்குழியை காலி பண்றேன், இங்க வா விஜி.